ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரை ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்றோம் அப்படின்னா, அன்று இயங்கக்கூடிய லக்னம் என்ன லக்னம் நம்ம பார்க்கணும். அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு இந்த பத்து வருட காலங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த லக்னாதிபதி சொல்லக்கூடியவர் ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களில் அமர்ந்திருந்தால் அன்று இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய அந்த நட்சத்திராதிபதி கிரகமானது இதே போல ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்கள்ல அமரக்கூடாது. இது அமர்ந்திருந்தால் ஜாதகரை பிரச்சனைகள் இருக்காரு அல்லது நோயில இருக்காருங்கிறத சுட்டி காமிக்கும். இதே போல் திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலேயோ அமரக்கூடாது. ஒரு ஆண் ஜாதகத்துல அவர்களுடைய வீரியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மூன்றாம் பாவகத்தை பார்க்கணும். மூன்றாம் பாவகத்தினுடைய அதிபதிகள் சரியான நிலையில இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பின்பு அவர்களுடைய தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகமானது இரண்டாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ அமரக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம், இந்த ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அதனுடைய அதிபதியானது சரியான நிலையில இருக்குதா அந்த ஜாதகத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இதே போல் லக்னாதிபதி, நட்சத்திராதிபதி, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாங்க, அவர்களுள் இருக்கக்கூடிய தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏழாம் பாவகத்தை வைத்து முடிவு செய்து கொள்ள வேண்டும். பின்பு அந்த பெண்ணினுடைய தைராய்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூணாம் பாவகம் எப்படி இருக்கிறது, கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய எட்டாம் பாவகம் அந்த ஜாதகத்துல எப்படி அமைந்திருக்கிறது, குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகம் எப்படி அமைந்திருக்கிறது, இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டும். சரிங்க, இது எல்லாமே நல்லா இருக்குதுங்க, ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அன்று இயங்கக்கூடிய பெண்ணுடைய ஏஎல்பி இலக்கணத்திற்கு ஆணுடைய லக்னமானது ஆறாம் பாவகத்திலேயோ எட்டாம் பாவகத்திலேயோ பன்னிரெண்டாம் பாவகத்திலேயோ செல்லக்கூடாது. இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்குள் உடல் பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. அந்த உடல் இணக்கம் அப்படிங்கிற சூழ்நிலை சரியாக அமையாது. சரிங்க, இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்குள்ள மன பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சரியான நிலையில இருக்க வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு அந்யோன்யமும் தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மனம் சார்ந்த நிகழ்வுகள்ல ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அன்றைக்கு இயங்கக்கூடிய ஏஆர்பின்னு சொல்லக்கூடிய தசாபுத்தி அவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இப்ப உதாரணமாக ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரிய தசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் பெண்ணுடைய ஜாதகத்தில் குருதசை அப்படிங்கிறது புனர்பூசம் பூரட்டாதி விசாக நட்சத்திரத்திலிருந்து குருதசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்துல அவர்களுக்கு தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மனப்பொருத்தம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. இந்த சூரியனும் குரு பகவானும் இந்த ஜாதகத்துல சரியான நிலையில இல்லாம இருந்தால் அவர்களுக்குள் இந்த பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. அதுபோல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரதசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஆணுடைய ஜாதகத்துல சனி தசை போகக்கூடாது. ரெண்டு பேருக்குமே ஏகதிசை சொல்லக்கூடிய செவ்வாய் தசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்குள் பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. ஆணுக்கு புதன் தசையும் பெண்ணுக்கு கேது தசையும் போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இவர்களுக்கு சந்திரதசை போயின்னு இருக்கு, பெண்ணுக்கு வந்து ராகு தசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இவர்களுக்குள் தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்யோன்யம் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள்ல பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. கேள்விக்குரிய பாவங்கள்ல ஆய்வு பண்ணிய பிறகு குழந்தை பாக்கியம் எப்படி அமைந்து இருக்கிறது அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டும்.